தேவர் குரு பூஜை மிக சிறப்பாக நடந்துச்சுங்க. அதாவது எல்லா தலைவர்களும் பாரபட்சம் இல்லாமல் அனைவருமே வந்து தேவர் ஐயாவிட்ட ஆசி வாங்கினாங்க. அதாவது நம்ம ஓபிஎஸ்ஸு, இபிஎஸ்ஸு, நம்ம முதல்வர், அதாவது துணை ஜனாதிபதி, தாவேக்காவிலேருந்து புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ட்டு சீமான் அவர்கள், வைகோ அவர்கள்னு எல்லா கட்சியிலையுமே இருந்து நம்ம தேவரையா வந்து பார்த்து ஆசி வாங்கினாங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக அமைஞ்சது. அதில் கூடுதலாக ஒரு விஷயமும் நடந்தது. கூடுதலாக ஒன்று இல்லை, ரெண்டு. அதாவது செங்கோட்டையன் அவர்கள், நம்ம ஓபிஎஸ்ஸு, டிடிவி, நம்ம சசிகலா அம்மா இவங்கெல்லாம் சந்தித்தது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அதாவது அதிமுக பிளவுபட்டு கிடக்கு, பிரிஞ்சு கிடக்கு அப்படிங்கிற அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடையே பெரிய வந்து ஒரு மோசமான சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்னைக்கு அவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கோ, தேவர் அருளால் இது நடக்குமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இவ விதைச்சிருக்குது. அவங்க சந்தித்தது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இன்றைக்கி மாறி இருக்கு. ரெண்டாவது, நம்ம வைகோ அவர்களும் நம்ம சீமான் அவர்களும் சந்தித்தது இன்னொரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாக ஒரு அற்புதமான நிகழ்வாக இருந்தது. நம்ம வைகோ அவர்கள் வந்து சீமானை மிக வெகுவாக பாராட்டினார். என்னுடைய தம்பி உண்மையிலேயே தமிழில் வந்து தமிழ் உணர்வை வந்து பல லட்சம் பேருக்கு வந்து விதைச்சிருக்கிறாரு நம்ம சீமான் அவர்கள். அவரை வந்து பாராட்டணும், நான் பெரிய அளவுக்கு வளரணும் அப்படின்னு வாழ்த்துறாரு. ரொம்ப அழகான நிகழ்வு, சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தாண்டி இன்னொரு விஷயம், தேவர் திருமகனாரின் கதையை மையப்படுத்தி, வாழ்க்கை வரலாறை மையப்படுத்தி வந்த தேசிய தலைவர் படம் மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் ஆகிருக்குங்க. என்னன்னா பொதுமக்கள் பல ஜாதியிலிருந்து வந்து படம் பார்த்துட்டு இவர் வந்து உண்மையிலேயே தேவர் அப்படிங்கிற ஜாதிக்கு மட்டும் தலைவர் இல்லைங்க, இந்த சமத்துவ தலைவர், இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்த ஒரு மனிதர் அவர். அதாவது ராஜாஜி நேதாஜி அவர்களுடைய பயணித்து அவர்களுக்காக படை கொடுத்து மிகப்பெரிய ஒரு சமூக சிந்தனையோட இந்த நாட்டுக்கு விடுதலைக்காக போராடிய மாபெரும் ஒரு தலைவர் தான் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு பல பேர் வந்து பாராட்டு வகையில் படம் இருந்துச்சு. எல்லாருமே இப்போ அவங்களே ப்ரோமோட் பண்ணுறாங்க, இந்த படத்தை தயவு செய்து வந்து பாருங்கள், தேவரை வந்து நாங்கள் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், இந்த படம் பார்த்த பிறகு தாங்க எங்களுக்கு தெரியுது உண்மையிலேயே அவர் வந்து சமத்துவ தலைவர், பல ஏழை எளிய மக்களுக்கு சொத்துக்களை பிரித்து கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற உணர்வு உள்ள எல்லாமே வந்து இப்போ தான் எங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு அந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்து சொல்லுகிற போது நம்மளுக்கு உண்மையிலேயே தேவர் ஐயா எவ்வளோ பெரிய மனிதர்ன்னு படித்தவங்களுக்கு, அவரை பற்றி அறிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அவரை பற்றி தெரியாதவங்க கூட இன்றைக்கி தெரிஞ்சுக்கிற போது உண்மையிலே பெருமையாக இருக்குது. தேவரையோட புகழ் இன்னைக்கு உச்சம் பெறுகிற போது மனநிறைவாக இருக்குது. அதே நேரத்தில் பல தலைவர்கள் வந்து பாரத ரத்னா விருது அவருக்கு அறிவிக்கணும் அப்படின்ட்டு பல பேர் வந்து கோரிக்கைகள் வைத்திருக்கிறாங்க. அது நல்லபடியாக உண்மையிலேயே ஒரு பாரத ரத்னானா உண்மையிலேயே ஒரு பாரத ரத்னா தான். அப்படிப்பட்ட மனிதருக்கு பாரத ரத்னா வழங்குவது இந்திய அரசுக்கு பெருமை அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா இந்தியாவில் போராடிய மக்களில் போராடிய விதத்தில் பல பேர் உண்டு. அதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பங்கு மிக அளப்பரியாதது.